நேயர்கள் அனைவருக்கும் இணைய வணக்கம் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது தங்கம் மற்றும் விலை நிலவரத்து தான் நேயர்களை நம்முடைய கோல்டன் சில்வர் பட்டர்ஃப்ளை சேனலாக முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற இடத்துல சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க நேர்களை அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும் வாங்க நேர்களை நம்ம வீடியோக்குள்ளே போய் தங்கம் மற்றும் விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாம் நான் முதலில் பார்க்க இருப்பது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் மற்றும் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நிலவரத்து தான் நேயர்களே இருபத்தி நாலு கேரட் தங்கம் நேற்று ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி பதினெட்டு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது நேற்றுவிட இன்று இருபத்தி நாலு கேரட் தங்கம் கிராமுக்கு நாற்பத்தி மூணு ரூபாய் குறைந்துள்ளது இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு சவரன் நேற்று எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு சவரன் எண்பதாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது நேற்றை விட இன்று இருபத்தி நாலு கேரட் தங்கம் சவரனுக்கு முன்னூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் குறைந்துள்ளது நேயர்களை அடுத்து நாம் பார்க்க இருப்பது இருபத்தி ரெண்டு கேரட் அங்கத்தின் விளைநிலவரது தான் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் நேற்று ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழுவத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது நேற்றை விட இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைந்துள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் நேற்று ஒரு சவரன் எழுவத்தி நாலாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு சவரன் எழுவத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது நேற்றை விட இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்துள்ளது நேயர்களை அடுத்து நாம் பார்க்க இருப்பது வெள்ளியின் விலை நிலவரத்து தான் வெள்ளி நேற்று ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று வெள்ளி ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது நேற்றை விட இன்று வெள்ளி கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்துள்ளது ஒரு கிலோகிராம் வெள்ளி நேற்று ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று ஒரு கிலோகிராம் வெள்ளி ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது இன்னும் நேயர்களே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற இடத்துக்குள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேருக்கு பெல்லையும் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துருங்க நேரில் அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும் என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க நேர்களை நேர்கள் அனைவருக்கும் நன்றி வணக்கம்